திமுகவின் பல அமைச்சர்கள் பல வழக்குகளில் கைதாகி சிறையில் வாழ்ந்து வரும் நிலையில் ponmudi யை தொடர்ந்து 10 அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கில் விரைவில் தீர்ப்பு வரும் என்று annamalai பேட்டியளித்துள்ளார். அந்த 10 அமைச்சர்கள் யார் யார்கள், என்ன செய்தார்கள் என்பதை தெளிவாக பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது தமிழகம் முழுவதும் திமுக ஊழல் குறித்த பேச்சுதான் அதிகமாக இருக்கிறது. மக்கள் பணத்தில் ஊழல் செய்து பல கோடி மதிப்பில் சொத்து சேர்த்து வைத்திருக்கும் அமைச்சர்கள் ஒவ்வொருவராக ஊழல் வழக்கில் சிக்கி தவித்து வருகின்றனர். திமுக என்றால் ஊழல், நில அபகரிப்பு, கொள்ளை கூட்டம் என்று பட்டம் கொடுத்த அளவிற்கு வளர்ந்து நிற்கிறது. கடந்த ஜூன் மாதம் பண மோசடி வழக்கில் senthilbalaji அவர்கள் கைது செய்யப்பட்டு புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். அதன் பின்னர் மணல் கொள்ளை வழக்கில் நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் சிக்கியிருக்கிறார். இதுவரை தொடர்ந்து அமைச்சர் ஏவா வேலுக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடைபெற்றுள்ளது. இவ்வாறு திமுக அமைச்சர்கள் ஊழல் ஒவ்வொருவராக அம்பலமாகி வந்த நிலையில் senthilbalajiக்கு அடுத்து உயர்கல்வித்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ponmudi அவர்கள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த திமுக ஆட்சியில் வருமானத்திற்கு அதிகமாக 1,36,00,000 ரூபாய் சொத்து குவித்த வழக்கில் ponmudi குற்றவாளி என்று அறிவித்து 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டுள்ளது. ஊழல் வழக்கில் அமைச்சர்கள் ஒவ்வொருவராக சிறை செல்வதால் திமுக பீதியில் உறைந்துள்ளது. அமைச்சர்களின் ஊழல்களை ஆதாரத்துடன் வெளியிட்டு வரும் annamalai அவர்கள் ponmudiக்கு அடுத்து 10 அமைச்சர்கள் ஊழல் வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார். இது திமுக அமைச்சர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய பயத்தை உண்டாக்கியிருக்கிறது எனலாம். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த annamalai ஊழல் வழக்கில் ponmudiக்கு உயர்நீதிமன்றம் சிறை தண்டனை வழங்கியிருப்பதை பாஜக வரவேற்கிறது எனவும், மேலும் ponmudiயின் இன்னொரு வழக்கில் தீர்ப்பு விரைவில் வரும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். அடுத்து திமுகவில் சிறைக்கு செல்லும் அடுத்த 10 அமைச்சர்களின் பெயர்களை குறிப்பிட்டுள்ளார். அவர்கள் யார் யார்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. திமுகவின் ஒரு மிகப்பெரிய தூணாக இருக்கக்கூடிய Duraimurugan, Thangam Thennarasu, I Periyasamy, K N Nehru, MRK Panneerselvam, KKSR Ramachandran, Raghupathi, KR Periyakaruppan, Anbarasan, Anitha, R Radhakrishnan உள்ளிட்ட 10 அமைச்சர்கள் மீதான ஊழல் வழக்கு ஏற்கனவே நீதிமன்றத்தில் நடைபெற்று வருவதாகவும் இவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து பேசிய அவர் ponmudiக்கு காலம் கடந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும், எனவே விரைவாக மற்ற அமைச்சர்களின் வழக்குகள் தீர்ப்புகள் வரும் என்று நம்புகிறோம் என்று annamalai தெரிவித்துள்ளார். ஏற்கனவே திமுகவின் பல அமைச்சர்கள் கைதாகியுள்ள நிலையில் அடுத்து கைதாக போகும் 10 அமைச்சர்களின் பெயர்களை annamalai வெளியிட்டுள்ளதால் இதற்கெல்லாம் காரணம் ஆளும் பாஜக தான் என்று மக்களால் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் பாஜக தானா? திமுகவின் அனைத்து அமைச்சர்களும் கைது செய்யப்பட்டால் திமுகவின் அடுத்த நிலைமை என்ன என்பதை குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் குறிப்பிடுங்கள். மேலும் இதுபோன்ற அரசியல் வீடியோக்களை தொடர்ந்து காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.